Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோன்னா, எங்கள் போட்டில் வந்து இன்னைக்கு வந்து மீன் பிடிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு மீன் பிடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் நான் போட போகிறேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து மீனும் கொண்டு வந்தார். அந்த மீனை காட்டுறேன். இன்னைக்கு வந்து கண்ணாடி பாறை தான் கொண்டு வந்தார்.
சாப்பிட பாத்திரமா போய் பாடுறாங்க.
இது வந்து எங்கள் போட்டில் வந்த மீன் தான். கண்ணாடி பாறை வந்து எப்போவுமே அதிகமாக வராது, கொஞ்சமாக தான் வரும். இது வந்து ஒரு 6 மீன் மட்டும்தான் எங்கள் போட்டில் வந்து வந்துருந்துச்சு. மிச்ச மீன் வந்து வத்தவ பாறை. ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் போட்டில் வந்து மீன் பிடிச்சிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு வந்து போட போகிறேன். வத்தவ பாறை தான் நிறைய பிடிச்சிருந்தாங்க. ஒரு 400 கிலோ கிட்ட இருக்கும் அந்த மீன். நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து கண்ணாடி பாறை குழம்பு. கண்ணாடி பாறை வந்து இந்த மீன் வந்து நாங்கள் வந்து கம்மியில் கொடுக்குற ரேட் வந்து 300 ரூபாய்க்கு கொடுப்பாங்களாம். வத்தவ பாறை வந்து 400 ரூபாய்க்கு. வத்தவ பாறை தான் ரேட்டு கூட, இது வந்து கம்மி தான். ஆனால் டேஸ்ட்டில் வந்து கண்ணாடி பாறை தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் கண்ணாடி பாறையே எங்கள் வீட்டில் வைக்க போகிறேன். இந்த மீனுக்கு மண்டையில் வந்து கல் இருக்குமா? நான் வந்து இவ்வளோ நாளாக கேள்விப்பட்டதில்லை. மீனை வெட்டி உங்களுக்கு காட்டுற, இதுக்குள்ள கல் இருக்கா என்னன்னு தெரியல. இந்த மண்டையில வந்து கல் இருக்குமா அந்த மீனுக்கு?
மாட்டுக்கு திமிர் இருக்குல்ல, அதுக்கு மாதிரி இருக்கும்.
ம்.
மறக்கட்டா மக்கா? ஆ போகணுமா?
ஊதா கலர்ல தெரியும், ஊதா கலர்ல தெரியும்.
சுத்திட்டு பார்த்தார செலுக்கு புரியா செலக்கு நூறுல கறி வைக்கலையா?
இந்த தூரில் கயிறு இருக்கு, வச்சாச்சு.
மீனை கோரம்போது பிடிக்கிறதுனால
சரி.
எந்திரிக்க மாட்டேதான் அவன் மட்டும். பிடிக்கணும்ல அங்கே யாராச்சும் ஆளே அங்கே இல்லையாக்கும் பிடிச்சி போய் சொல்ல முடியாது.
அது ஒரு ஆளு.
அந்த மாலை ஓய்க்குண்டா
அது தூக்கி முடியா?
அது ஒதுக்கிட்டு வாங்க.
ஏ பாவாத.
ஓடிப்பா, அதை புடியப்பா. அவரை ஏண்டு மாலை பழைய ஒரு கால் விழுங்க.
பழ பழ விழுந்துடாம.
தூக்கி நீ தான் தூக்கி ஒன்று முடிச்சனா.
மாலை
தூக்கி உள்ள.
மீன் காட்டுங்க இருக்கு.
காலை காலை எடுங்க.
பயப்படாத, அவனை கீழே விழாம பாத்துக்கிறேன்.
கீழே விழுவ நீ பாவம்.
ஆளை பிடிக்கணும், கயிறு மாதிரி போயிருக்கும். கீழே விழ முதல்ல எடுக்கணும்.
அந்த பாலை கீழே மாட்டேன். அது கையில கொடுத்துட்டு நீ இதை புடி.
ஏ பழைய கீழே வையா, தொத்தி விழுந்தும்.
வழி ஓடின தூரம் விடுங்க. ஏய், கட்டுக்கு அப்புறம் யாவுத்துறாப்பா. ஏய், பத்தாள் கட்டு.
யூடியூப்ல போட.